மாமல்லபுரத்தில் குடவரை கோயில்களும் கட்டுமான கோயில்களும் புடைப்புச் சிற்பமும் அதிகமாக ஏற்படுத்தியிருக்காங்க. அதில் 6 கோவில்கள் கடலில் மூழ்கப்பட்டுள்ளது. பல ஆராய்ச்சிகளுக்கு பின்புதான் இந்த மாமல்லபுரத்தில் 6 கோவில்கள் கடலில் மூழ்கப்பட்டுள்ளது என்று நம்பப்படுகிறது. இந்த கோவில் விஷ்ணுவின் குடவரை கோயிலுங்க. இங்க பாருங்க, ஒவ்வொரு சிற்பமும் அவ்வளவு தத்ரூபமா செய்திருக்காங்க. வெளிப்புறத்தில் துவாரபாலருக்கு பக்கத்தில் இருப்பவங்க தாங்க துர்க்கை. பல்லவ மன்னர்கள் கோயில்கள் என்றாலே அங்கு துர்க்கை சிற்பம் கண்டிப்பா இருக்குங்க. அந்த காலத்தில் பல்லவ மன்னர்கள் இந்த மாமல்லபுரத்தில் 4 விதமான கோயில்களை ஏற்படுத்தியிருக்காங்க. அதில் முதல் கோவில் கற்களை ஒன்றன் மீது ஒன்று வைத்து கட்டப்படும் கட்டுமான கோவில். இரண்டாவது கோவில் பாறையை குடைந்து கட்டப்படும் குடவரை கோவில். மூன்றாவது கோவில் ஒரே பாறையை மேல்புறத்திலிருந்து செதுக்கி தேர் போன்று அமைச்சிருப்பாங்க. நான்காவது கோவில் ஒரு பாறையில் புடைப்புச் சிற்பங்களை ஏற்படுத்தியிருப்பாங்க. இந்த இடத்தில் பார்த்தீங்கன்னா குளிப்பதற்கு ஒரு தொட்டி போன்று அமைச்சிருக்காங்க. பாருங்களேன், எந்த அளவுக்கு அற்புதமா பாறையிலே செதுக்கியிருக்காங்க. பாறையை குடைந்து உருவாக்கப்பட்ட இந்த தொட்டி 5 அடி ஆழம் இருக்குங்க.